பிரபன்ன பாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. யத் பிரபத்திம் வினா சர்வைஹ யஸ்ய மாயா துரத்யயா தனஞ்சயரதஸ்தம் தத் பிரபத்யே சரணம் மஹ. நம சதசே. குணம் சுவாமி ராமானுஜர் இதற்கு வியாக்கியானம் அருளி செய்யும் பொழுது சர்வாத்மனா அந்தஹா, ஆல்வேஸ் பிளைண்ட் அப்படிங்கிறார். திருதராஷ்டிரனுக்கு அழகான ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தார், அந்த ஒரு அப்ஜெக்டிவ் கொடுத்தார். சர்வாத்மனா அந்தஹா, ஆல்வேஸ் பிளைண்ட். ஆல்வேஸ் பிளைண்டுன்னு சொன்னா போறாதோ, இது வேற ஆல்வேஸ் பிளைண்ட் அப்படின்னு சொல்லலாமா? அப்படின்னா ஆமா, என்ன உள்ள வெளியில ரெண்டு கண்ணுமே குருடுதான் உனக்கு. சில பேருக்கு கண்ணு பார்வை மட்டும்தான் தெரியாது, எத்தனையோ பேருக்கு இருக்காது, பிசிக்கலி சேலஞ்சுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, கண் மட்டும்தான் தெரியாதுன்னு அவனுக்கு மனசும் குருடாயிடுச்சு. இத்த லோகத்துல இவனை மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி யாருக்குமே கிடையாது. ரியலைஸ் பண்றதுக்கு திருதராஷ்டிரனை போல ஆப்பர்ச்சுனிட்டி யாருக்குமே கிடையவே கிடையாது. அவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அந்த திருதராஷ்டிரனுக்கு உண்டு. ஆனா ஒன்னா கூட அவன் யூட்டிலைஸ் பண்ணிக்கல அப்படின்னு சொன்னா that's why he is always blind. மாமகாக என்னை சேர்ந்தவர்கள் பாண்டவாகா அப்படின்னு அர்த்தம் பண்ணுச்சு. இதை மறுபடியும் நம்முடைய ஹியூமன் நேச்சர் கேரக்டராக கொண்டு வரும். சங்கல்ப சூரியோதயத்துல தேசிகன் இதை அழகா எடுத்து விவரணம் பண்ணுவோம். இப்ப பதிமூன்றாவது அத்தியாயத்தில் சொல்லப்பட்ட அர்த்தத்தின்படியாக இந்த தேகத்தை நாம் என்ன பண்றோம், ஒரு க்ஷேத்திரமா சொல்றோம். அதனால்தான் பரமாத்மாவிற்கு என்ன பேரு அப்படின்னு கேட்டா புரீஷகா என்பதாக பெயர். புறம் என்பதாக இந்த தேகத்திற்கே ஒரு பெயர் உண்டு. இந்த தேகத்திற்கு புறம் என்பதாக ஒரு பெயர் உண்டு. புரீஷேதே இதி புருஷா, இந்த புறத்தில் எவன் ஒருவன் வசிக்கிறானோ அப்பேற்பட்டவனுக்கு புருஷன் என்பதாக பெயர். இந்த தேகத்துக்குள்ள எவன் வசிக்கிறானோ அப்பேற்பட்டவனுக்கு புருஷன் என்பதாக பெயர். இப்ப இந்த தேகத்துக்குள்ள யார் வசிக்கிறா? பரமாத்மா மட்டுமா வசிக்கிறான்? ஜீவனும் சேர்ந்து வசிக்கிறான், பரமாத்மாவும் சேர்ந்து வசிக்கிறான். எதை போல குருக்ஷேத்திரத்தில் யுத்தம் புரிவதற்காக சேர்ந்திருப்பவர்கள் அத்தனை பேரும் உண்டு, அதுல பரமாத்மாவும் இருக்கான், பரமாத்மாவும் இருக்கான். அப்ப தேகம் என்பது அற்புதமானது ஒரு க்ஷேத்திரம். அந்த க்ஷேத்திரத்துக்கு ஒரு ராஜா இருக்கான், அரசன் இருக்கான். அவனுக்கு என்ன பேர் அப்படின்னு கேட்டா ஜீவாத்மா என்பதாக பெயர். இந்த தேகம் என்பதான ஒரு பெரிய கிங்கிடத்துக்கு ஒரு பெரிய அரசன் இருக்கான், எம்பரர் இருக்கான், அவனுக்கு ஜீவாத்மா என்பதாக பெயர். ராஜாவா இருந்தா ராணி ஒருத்தர் வேணுமே சுவாமி, அந்த ராணி யாருனர்? அவனுடைய மனைவி தர்மபூத ஞானம், அவனுடைய அறிவு என்பதுதான் அவனுடைய மனைவி.
அந்த அரசனுடைய அறிவு என்பதுதான் அவனுடைய மனைவி. அரசன் அவனுடைய மனைவி, இவர்கள் இருவரும் வசிக்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னு கேட்டா இந்த தேகம். அப்ப இந்த அரசனுக்கும் மனைவிக்கும் பல பிள்ளைகள் பிறக்கிறார்கள். பல பிள்ளைகள் பிறக்கிறார்கள். எப்படி இப்ப குழந்தைகள்லாம் பிறக்கச்சே நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து ஏற்படும். நாம பார்க்கிறோம். நான் அடிக்கடி என்னுடைய உபன்யாசத்துல நேற்று பிசி ஸ்கூல்ல உபன்யாசம் பண்ணச்சோ அதுதான் சொன்னேன். ஏடிஹெச்டி அப்படின்னு சொல்றோம், அட்டென்ஷன் டெபிசிட் அப்படின்றோம், ஆட்டிசம்ன்றோம். அந்த குழந்தைகளுக்கு there are lot of complications வந்திருக்கு. காரணம் என்ன சுவாமினர்? பெற்றோர்களுடையதான மனோநிலை என்பது அந்த கருவில் இருக்கக்கூடியதான குழந்தையை பாதிக்கிறது என்பதாக சொல்லி, பெற்றோர்களுடைய மனோநிலை அந்த கருவில் இருக்கக்கூடியதான குழந்தையை பாதிக்கிறது. முதல்ல குழந்தை பிறக்கிறதே கஷ்டமா இருக்கு, அப்புறம் குழந்தை பிறந்த பிறகு கஷ்டமா இருக்கு. இதை எப்படி நாம சரி பண்றது அப்படின்னு வச்சு அதுக்கு ஒரு விஷயம் சொன்னா, பெற்றோர்களுடையதான மனோநிலையானது நல்ல சுமூகமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். அவ மனசுல எந்த விதமான கிளேசங்களும் இருக்கக்கூடாது. அழுத்தம், மன அழுத்தம்ன்றோம், ஸ்ட்ரெஸ்ன்றோம், டிப்ரெஸ்ன்றோம், அதுதான் வேலை பலுன்றோம், அலுவலகத்தில் அவளுக்கு இருக்கக்கூடிய பலு, தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடியதான பலு, அதெல்லாம் பார்க்கச்சே ஒரு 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 சினிமா பார்க்கச்சே எக்ஸைட் ஆகிடுறோம், ஒரு டிவி பார்க்கச்சே ஒரு எக்ஸைட் ஆகிடும் நமக்கு. என்ன சுவாமி இருபத்தி மூணு நாள் ஆச்சே, ஒரு ரூம்ல முப்பது கேமரா வச்சு எப்படி தான் அவள் என்ன பண்றாளோ தெரியலன்னு அப்படியே அப்படியே அவ அவளுக்கு ஒரு ஆயிடுறது இல்லையா? இப்போ அதுதான் சொல்ல போறேன் நான். ஒரே ரூமுக்குள்ள முப்பது கேமரா எப்படி இருக்குதுன்னு சொல்ல போறேன் நான். அதுவும் பகவத்கீதை தான். உங்களை உட்கார வைக்கிறதுக்கு நானும் எவ்வளோதான் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது. பின்ன நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு தியாகம் பண்ணி இங்கே வந்திருக்கேளே பகவத்கீதை முதல் அத்தியாயம், அதுவும் என் உபன்யாசம் கேட்கறதுக்கு. அதனால உங்களுக்கு சொல்ல வேண்டாம் அதெல்லாம் நான் சொல்லலை. சர்வதந்திர சுதந்திரரான சுவாமி தேசிகன் உண்மையிலேயே யார் பிக் பாஸ்ன்னு காமிக்கிறார். எதுவுமே வேடிக்கை இல்லை, கதையில் நிஜம் சொல்வதெல்லாம் உண்மை, பிரமாணத்தோடு சொல்றேன் கொண்டு. இப்ப அந்த பெற்றோர்களுடைய மனோபாவம் என்ன உண்டோ அந்த மனோநிலைக்கு ஏற்றாற் போலே குழந்தைகளுடையதான பிறப்பில் பலவிதமான மாறுதல்கள், அந்த குழந்தைகளுடைய மென்டாலிட்டி மனோநிலையில் மாறுதல் உண்டாகிறது சொல்றோமோ இல்லையோ? அதுபோல திருதராஷ்டிரனுடைய மனைவி காந்தாரி இருக்காளோ இல்லையோ, ஏன் துரியோதனன் துரியோதனனுடையதான சகோதரர்கள் எல்லாரும் ஏன் இப்படி அயோக்கியலா போனோம்? அதுதான் சுவாமி என்டையரா அந்த என்டையர் ஃபேமிலி ஒத்த அது ஒத்த மாட்டினா விற்கிறேன், அது ஒன்று ஒழிஞ்சு போட்டு போவோம், ஐயோ போவோம், அவன் விட்டுடுங்க. அது அவன் இதை மூணு நாளும் அங்கேருந்து வந்து உபன்யாசம் கேட்குறவன், அதனால ஐயோ பாவம் கோஷ்டி சாது அவனை விட்டுடுவோம். ஆனா மீறி ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட்னா ஹண்ட்ரட் வச்சுக்கோங்க, இந்த நூறு பேரும் அவ்வளோ தப்பு, அவ்வளோ புத்தி வந்து அந்த என்ன சொல்றது, ஒரு வெறுப்பு, ஒரு அசூயை, ஒரு கடுப்பு, அதே ஒரு மனோபாவத்தோட நூறு பேர் இருப்பாளான்னா கருவில் இருக்கக்கூடிய குழந்தைய பாதிக்கின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன, குந்தி தேவிக்கு குழந்தை பிறந்துடுத்துன்னு கேள்விப்பட்ட உடனே காந்தாரிக்கு ஏற்பட்டதான வெறுப்பு. அவ பிரசவிச்சுட்டாலே அவ பிரசவிச்சுட்டாலே அவளுக்கு மட்டும் குழந்தை பிறந்தது, அவளுக்கு மட்டும் குழந்தை பிறந்தது, என் பிரசவம் வரமாட்டேங்குது, என் பிரசவம் வரமாட்டேங்குது வயிற்று அடிச்சு, என் பிரசவம் வரமாட்டேங்குது, என் பிரசவம் வரமாட்டேங்குது வயிற்று அடிச்சுட்டான். இதே கதை தான் கம்சனுடைய கதையும். கம்சனுடையதான தாயார் ஒரு சமயம் நதிக்கரை ஓரம் அப்படி வாக்கிங் பண்ணிருக்காவோ, துருமிலன்னு ஒரு அசுரன் வந்தான். அவள் கணவன் உருவத்தில் அந்த பெண்ணோடு சேர்ந்தான். பெண்களுக்கு சூக்ஷ்மமான ஒரு குவாலிஃபிகேஷன் உண்டு. தன் கணவன் தொடுகிறானா தன்னை மற்றவர்கள் தொடுகிறாரானா அந்த உணர்ச்சி அவளுக்கு உண்டு. பெருமாளை கொடுத்திருக்க அனுகிரகம் இது. என்ன நம்முடைய கணவனுடைய கை மாதிரி இல்லையே, அவர் பிடிக்கிற மாதிரி இல்லையே, இது டிஃபரெண்டா இருக்கேன்னு இவர் ரியலைஸ் பண்றதுக்குள்ள அவளுக்கு கர்ப்பம் தங்கிடுச்சு. அடச்சி மகா பாவி இந்த அசுரன், அவன் கர்ப்பத்தை நாம தாங்கிறமே, அந்த கர்ப்பத்தை நாம தாங்கிறவேன்றதான வெறுப்போடவே அந்த குழந்தையை பெற்றெடுத்தா. அந்த வெறுப்பு முழுக்க ஒன்னா வந்து ஒரு எம்பாடிமெண்ட் கம்சன் அப்படின்னு ஒரு பிறந்தான். ஏன்னா கிருஷ்ணனுடையதான அந்த வம்சத்துல கம்சன் மட்டும் அசுர சுபாவத்தோட பிறக்கிறதுக்கு என்ன ரீசன்? உக்ரசேன மகாராஜா இருக்கார், வசுதேவர் இருக்கார், கிருஷ்ணன் இருக்கான், பலராமன் இருக்கான். இதுல ஏதாவது ஒண்ணு அசத்து சொல்ல முடியுமா இவா யாராவது? கம்சன் அதுவும் கிருஷ்ணனுடைய மாமா, அவன் மட்டும் அப்படி பிறக்கிறதுக்கு காரணம் என்னன்னா கருவுல அந்த சிசு இருக்க அந்த குழந்தையை தாயார் வெறுத்தான். தன்னுடைய மொத்த வெறுப்பையும் அந்த குழந்தைகிட்ட காமிச்சான். அதே தான் காந்தாரி பண்ணினான். மொத்தம் ஒண்ணு இல்லை, அந்த வயத்தை இடிச்சு இந்த வேகத்துல மொத்தம் பிண்டம் பிண்டமா வந்து விழுந்தது. எல்லாத்தையும் டெஸ்ட் டியூப்ல போட்டு வச்சு காப்பாது, இன்குபேட்டர்ல வச்சு காப்பாது. ஆகையால் மனோநிலை என்பது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டா, ஒருத்தருடையதான அவன் அந்த தாய் தந்தையினுடைய மனோநிலை அந்த குழந்தையினுடைய மனோபாவத்தை மாத்துறது. அப்ப இந்த ஜீவாத்மா அப்படின்னு ஒருத்தர் கேரக்டர் சொன்ன முடியும், தேகத்துக்குள்ள இருக்கிற ஜீவாத்மா, அவருக்கு தர்மபூத ஞானம்ன்றது மனைவி, இவா ரெண்டு பேருக்கும் சேர்ந்து குழந்தை பிறக்கிறதுனா நல்ல சாத்வீகமான நிலைமையில இருக்கச்சே குழந்தை பிறந்ததுன்னா அதற்கு பாண்டவர்கள் போல குழந்தை பிறக்கிறது. இல்ல கொஞ்சம் காமக்ரோதங்கள் வசப்பட்டு சீரியல் பார்த்து சீரழிஞ்சு அது ஒண்ணு வருது பாருங்க. நான் நேற்று கூட சொன்னேன், என்னன்னு, இந்திராணி மாறவே மாட்டா, இந்திரன் மட்டும் மாறிண்டே இருப்பான் அப்படின்னு உபன்யாசம், பாகவத உபன்யாசம் பெங்களூர்ல. சுவாமி எங்களுக்கு புரியவே இல்லையா, மீனாட்சி மாற மாட்டா, சரவணன் மாறிண்டே இருப்பானே அந்த மாதிரி. ஆ ரைட் ஓகே, புரியுது, அது மாறிண்டே இருக்கும். அது அதை பார்க்கும் பொழுது அந்த மென்டாலிட்டி, அந்த மைண்ட் எப்படி நமக்கு மாறுகிறதோ அதற்கு ஏற்றார் மாதிரி இப்ப சாத்வீகமான மனோநிலையில் ஞானம், அந்த தர்மபூத ஞானத்துடன் ஜீவனானவன் இருக்கும் பொழுது சாத்வீகமான எண்ணங்கள் நமக்கு உண்டாகின்றன.
ரஜோகுணம் தமோகுணம், ரஜசு தமசு என்பதாக அந்த ஞானமானது சேரும் பொழுது அப்ப நமக்கு புத்தி என்ன, சினிமா போலாமா, அங்க போலாமா, குடிக்கலாமா, கூத்தாடலாமா, என்ன லோகத்துல என்ன விதமான தவறுகள் உண்டோ அந்த தவறுகள் எல்லாம் புத்தியானது பிரவர்த்திக்கிறது. ஏவஞ்ச மாமகாகா என்னும் பொழுது அகங்கார மமகாரமானது காண்பிக்கப்படுகிறது. பாண்டு என்றால் வெளுப்பு, வெளுப்பு என்பது சத்துவகுணத்திற்கு லட்சணம். அப்ப பாண்டவாச்சைவ என்பதனாலே அந்த சாத்வீகம் காண்பிக்கப்படுகிறது. இப்ப ஜீவாத்மாவிற்கு இந்த தேகத்திற்குள்ளே இரண்டு விதமான பிள்ளைகள் உண்டாகிறார்கள். அதில் ஒரு சாரார் பாண்டு என்பதாக சத்துவகுணத்துடன் கூடியவர்களாக இருக்கிறார்கள். மற்றொரு சாரார் ரஜோகுணம் தமோகுணம் கூடியவர்களாக துரியோதனாதிகளைப் போல இருக்கிறார்கள். அப்ப பை நேச்சர் என்ன ஆயிடும், இவா ரெண்டு பேருக்கு ஒத்தே வராது. இவா ரெண்டு பேருக்கு ஒத்தே வராது. எப்படி ஒத்து வரும்? எப்பொழுதுமே சாத்வீகம் பொல்லாதவன் ஒன்றா சேர முடியுமா? நாம வாடகை ரோட்ல ஒரு ஓரமா போயிட்டு போனோம், நம்மளை பார்த்தா ஏக்சோ கியாரா அப்படின்றான். நாம அவனை பார்த்தோமா, அவன்கிட்ட பேசணுமா, நமக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம்னா என்னமோ சாத்வீகனா ஒருத்தன் போறான்னா அவனை பார்த்தா சில பேருக்கு வெறுப்பு வருது. அது போல இந்த இடத்துல ஒரு வெறுப்பானது உண்டாயிற்று. இவாளுக்குள்ள ஒரு பெரிய போராட்டம் நடக்கிறது. என்ன போராட்டம்னா, நீ பெரியவனா நான் பெரியவனா என்பதாக ஒரு பெரிய போராட்டம், உள் மனசுல போராட்டம். இதை இன்னும் ஒரு படி எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டா, இந்த ஜீவன் என்பவன் இருக்கிறானே, அந்த ஜீவனுக்கு சம்சாரத்தில் அதிகமான ஒரு ஆசை உண்டு. Because அவன் தானே திருதராஷ்டிரன், அவன் தானே திருதராஷ்டிரன். இவ்வளவு தூரம் நடந்து முடிஞ்சாலும் என்ன ஆச்சு, அதனுடைய ரிசல்ட் என்ன? என் பசங்க ஏதாவது ஜெயிச்சாடா, அவன் ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது சான்சஸ் உண்டா, அவன் ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு உண்டா? கடைசியில துரியோதனன் ஜலஸ்தம்பம் பண்ற பரியந்தம் கேட்டுட்டே இருந்தியடா. இதெல்லாம் முடிஞ்சுது. கௌரவ பாண்டவ யுத்தம்லாம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு போய் விதுரர் தீர்த்த யாத்திரை போய் ரிட்டர்ன் வர அந்த கௌரவர்களுக்கு பண்ண வேண்டிய சம்ஸ்காரங்கள்லாம் பண்ணி ஆயிடுத்து. தர்மபுத்திர அஸ்வமேதாதி யாகங்கள்லாம் பண்ணிட்டு இருக்க. திருதராஷ்டிரன் இருக்கா, காந்தாரி இருக்கா, அவள் குந்தி இருந்துட்டு இருக்கா. விதுரன் தன்னுடைய தமையனை பார்க்க வரான். தமையன் பாவம் என்ன, ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை நூறு பிள்ளைகளை பறி கொடுத்துட்டான். ஒருத்தனுக்கு ஒரு ஒரு புத்திர சோகம்ன்றது எவ்வளவு பெரிய கஷ்டம். பிள்ளை பிறக்காதவனுக்கு ஒரே ஒரு கஷ்டம் தான், பிள்ளை பிறந்தவனுக்கு தான் நிறைய கஷ்டம். அப்படி ஒரு புத்திர சோகத்துல இருக்கானே, அவனுக்கு நாம என்ன ஆறுதல் சொல்ல முடியும்? மாப்பிள்ளைகள் போயிட்டா, பிள்ளைகள் போயிட்டா, பாஞ்சாலி உடல் மறுக்குமெல்லாம் வாங்கவர் மூச்சிவர் பெண்ணின் மேல் வைத்த அப்பன்றதாக சொல்லி அவ்வளவு கஷ்டத்துல இருக்கானே ஆறுதல் சொல்றதுக்கு விதுரன் வந்தான். தயங்கி தயங்கி வந்தான். திருதராஷ்டிரன் வாடா விதுரா, வா வந்தியா சந்தோஷம், என்ன சமாச்சாரம்? என்னடா திருதராஷ்டிரா என்ன பண்ணிட்டு இருக்க? இருந்துட்டு இருக்கேன், ஒன்றும் குறவில்லை, ரொம்ப பாசமா இருக்கான் தர்மபுத்திரன். பெரியப்பா பெரியப்பான்னு ஓடி ஓடி வரான். பீமசேனன் தான் என்னை கேர் டேக்கரா வச்சுட்டு இருக்கான். பெரியப்பா என்ன வேணும், பெரியப்பா நீ இதை சாப்பிட்றியா அதை சாப்பிட்றியான்னு பார்த்து பார்த்து எனக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்காண்டாவன். என் பிள்ளை துரியோதன கூட என்னை அப்படி கவனிச்சதில்லை, பீமன் அவனை அவ்வளவு நல்லா கவனிச்சுக்கிறான், பாண்டவர்கள் என் பேர்ல உசுரா இருக்கா அப்படின்னு இவன் சொன்ன உடனே, அடச்சி நீ ஒரு மனுஷனா, வெளியில போயிட்டு திரும்பி வரக்கூடிய எஜமானன் தனக்காக பிஸ்கட் கொண்டு வர போறான்றதுக்கோசரம் அவன் வாசல் இருந்து அவனுக்கு அவன் எதிர பல்ட்டி போட்டுட்டு வாயை ஆட்டிட்டு அவனுக்கு அவன் எதிர பல்ட்டி போட்டுட்டு வாயை ஆட்டிட்டு வயத்தை காமிக்கிற நாயோட மகா மட்டம்டா நீ. அது விதுரன். விதுரனை தவிர திருதராஷ்டிரத்தை அவ்வளவு தைரியமா பேசுவா யாரும் கிடையாது. ஒரே வார்த்தை சொல்லிடும் பாகவதத்துல, வீட்டு வாசல்ல அந்த எஜமானன் வரான்னு தெரிஞ்ச உடனே வாழ ஆட்டிட்டு போய் வயத்தை காமிச்சிட்டு பல்ட்டி அடிச்சு நிக்கிறதே ஒரு நாய், அந்த நாயோட மகா நீச்சண்டா நீ. ஏன்னா எந்த பாண்டவர்கள் பூட்டோட அழிஞ்சு விடுறோம்னு நீ உன்னுடைய பிள்ளைகளை ராத்திரி பகலா தூங்காம உட்கார்ந்து யோசிச்சேடோ, எந்த பீமசேனன் நொறுக்கி போடுறதுக்காக சொல்லி அவனை நீ கட்டிக்கிறதுக்கு நீ ஆசைப்பட்டியோ அந்த பீமசேனன் உனக்கு டிஃபன் கொடுக்குறான், காஃபி கொடுக்குறான், என்ன ஜாஸ்தியா கவனிச்சுட்டு இருக்கான்னு சொல்லியே நூறு பிள்ளை போயுமானா உனக்கு விவேகம் வரல, மகா பாபிடா நீ அப்படின்னா விதுரன். நூறு பிள்ளை.